மகர ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகர ராசி நபர்களுக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து கணக்கு வச்சுக்கலாம். அடுத்து வரக்கூடிய பதினெட்டு மாதங்கள் ஒன்றரை ஆண்டு காலகட்டங்கள் ராகு ரெண்டுல மகர ராசிக்கு ரெண்டாம் இடம், உங்கள் ராசியின் மறு ராசியான கும்ப ராசியில ராகு ரெண்டு தனஸ்தானம். அடுத்து எட்டுல கேது, எட்டுல கேது. இப்போ இந்த ராகு மகர ராசிக்கு சனியின் துணையோட நல்லது செய்யும். ராகு ரெண்டுல வர்றதுனால ஒன்றும் பெரிய அளவுக்கு கெடுதல்லாம் ஒன்றும் செய்யாது. உயிரற்ற காரக விஷயங்கள், உயிரற்ற காரக விஷயங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு சொகுசு தன்மை, ஜாலித்தன்மை, மகிழ்ச்சி, இது மாதிரி விஷயத்துல எல்லாம் உங்களை வந்து நல்லபடியாக வச்சுக்கும். எட்டுல கேது, அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கடைசியாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசுகிறேன். எட்டுல கேது வர்றது எந்த விஷயத்துல நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் அந்த கேது பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறது. பொதுவாக மகர ராசி நபர்களுக்கு இந்த கிரக பயிற்சிகள், சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, எந்த ஒரு பயிற்சிக்கும் இந்த கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறது, ஆன்மீக ரீதியாக ஏதாச்சும் பரிகாரம் பண்ணுறது, இல்லை குடுகுடுப்புகாரன் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு பரிகாரத்தை பண்ணுறது, இந்த மாதிரி ஏதா பல பரிகாரங்களில் சில ஒரு சில நபர்கள் மகர ராசி நபர்கள் தீவிரமான நம்பிக்கையெல்லாம் வச்சுருப்பீங்க. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். கிரக பயிற்சிகள் பயிற்சியானதுலேருந்து இன்ச் பை இன்ச்சாக நகர்ந்து கொண்டு போயிட்டே இருக்கும். பயிற்சி என்பது நமக்கு தான், மற்றபடி வானியல் அமைப்புல நகர்வு என்பது நகர்ந்துக்கிட்டே இருக்கும். பண்ணுற பரிகாரங்கள் கிரகத்துக்கு தெரியுமா என்றாலும் தெரியாது. நம்மளோட மன திருப்திக்கு தான். இந்த பரிகாரம் பண்ணதுனால இந்த ராகு ஏதாச்சும் பெரிய அளவுக்கு எல்லா மகர ராசி நபர்களும் பல கோடி பணத்தை கொடுத்துருமா, இல்லை கேதுக்கு பரிகாரம் பண்ணுறதுனால பெரிய அளவுக்கு உங்களை வந்து துன்பத்தில் வந்து காப்பாற்றிருமா அப்படின்னா தனித்தனியாக வீட்டு வாசலில் வந்து நின்று உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு எந்த ஒரு உயர்வு தாழ்வையும் கொடுக்காது. அவரவர் ஜாதக அமைப்புக்கு பேஸ் பண்ணி கரண்ட் சுச்சுவேஷனில் உங்களோட ஜாதக அமைப்பு எப்படி மூவ்மெண்ட் இருக்குதோ அந்த மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ப தான் இந்த கோச்சார பலன்கள் அதன் மேலே அமர்ந்து அப்படின்னு புரிஞ்சுக்கிற மாதிரி ஜாதகத்தை பேஸ் பண்ணி கோச்சார அமைப்புகள் கிரக நகர்வு இருக்கு இல்லையா பயிற்சி, அதனுடைய பலன்கள் நடக்கும். ஆக கோச்சார பயிற்சிக்கு எப்போதுமே முக்கியத்துவம் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கொடுக்கலாம். என்னுடைய வீடியோக்கள் ப பலன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒவ்வொரு கஸ்டமர் ஜாதக நம்பிக்கை உள்ளவர்கள் அவரெல்லாம் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த பலனே பொருந்தி வருதுங்க அப்படிலாம் சொல்கிறத நம்ம கேட்டிருக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ரெண்டாக பிரித்தோம்னா கொடுக்கலாம். மீதி ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஜாதக அமைப்பு வலுவுக்கு ஏற்ப அது நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ கிரக பயிற்சிகளில் ஒரு அபாரமான ஒரு நல்லது நடக்குதுன்னாக்கா ஜாதக அமைப்புகள் நல்லா இருந்துச்சுன்னா அந்த சம்மந்தப்பட்ட மகர ராசி நபர்களுக்கு மட்டும் ஒரு தூக்கல் தூக்கலாக நடக்கும் நன்மைகள். அதே போல் கெடுதல் அமைப்புகளும் ஒரு தூக்கலாக நடந்துடும் ஜாதக அமைப்பு வீக்காக இருக்கிறவங்களுக்கு. இதெல்லாம் பேசிக்கான ரூல்ஸ். இப்படி தான் ஜாதகத்தையும் ஜோசியத்தையும் அஸ்ட்ராலஜியும் புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு இந்த கிரகங்கள் துன்பம் தரப்போகுது உடனே போய் ரெண்டு விளக்க போடுறது, மலை ஏறுறது, கோயிலை சுற்றி வர்றது, எதாக இருந்தாலும் கோயிலில் போய் பழியை போட்டுறது, கடவுள் காப்பாற்றிடுவார் அப்படின்னு அங்கே உள்ள தெய்வத்து மேலே ஒரு நம்பிக்கை வைக்கிறது, அப்புறம் உடலை வருத்திக்கிட்டு சில பரிகாரங்களை பண்ணுறது, நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, மாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது, இது எதுவுமே நம்மளா திருப்திக்காக பண்ணிக்கிறது. மற்றபடி கிரகங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான மைண்டு வேலை செய்கிறது இல்லை. அதனால் ராகு இப்போ ரெண்டுக்கு வருது. இந்த ரெண்டுக்கு வரக்கூடிய ராகு மகர ராசி நபர்களுக்கு குரு பார்வையும் கிடைக்க ஆரம்பிக்கும். அது ரா ராகுக்கு. அப்போ என்ன ஆகுனாக்கா தனஸ்தானத்தை ராகு ஒன்றரை ஆண்டு காலகட்டங்கள் பிடிச்சு வச்சிருக்க போகுது. அப்போது ஒரு பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு நேக்கான ஒரு நூதனமான கரண்ட் ட்ரெண்டு. ஏன்னா மகர ராசி சனியின் ஆதிக்கத்தில் உள்ளது. கொஞ்சம் பழமைவாதிகளாக இருப்பீங்க. உங்களால் கரண்ட் ட்ரெண்டுக்கு அப் அப்டேட் ஆகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மற்றவங்களோட போட்டி போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பழசையே பிடிச்சி தொங்கிட்டு இருப்பீங்க ஒரு சில விஷயங்களில். அப்போது இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பணம் சம்பாதிக்கிறதுக்கான ட்ரெண்டு என்ன, அந்த ட்ரெண்டை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இந்த ராகு உங்களுக்கு பலனை கொடுத்துரும், பணத்தை கொடுத்துரும். இப்படி தான் கிரக மூமெண்ட். புதுமை, ஒரு நூதனமான நுட்பமான வழிகளில் பணத்தை சம்பாதிப்பதற்கான இந்த ராகு ஹெல்ப் பண்ண போகுது. குரு பார்வையும் கிடைக்கிறதுனால கொஞ்சம் இது வரைக்கும் சம்பாதிச்ச அமைப்புகள்லேருந்து வேற ஒரு அமைப்பு, புரியுதுங்களா? அதாவது இது ஒரு பயன்படாது அப்படிங்க வச்சிருந்த விஷயங்கள் கூட பயன களத்துக்கு வர்ற மாதிரி இருக்கும், பயன்படுற மாதிரி இருக்கும். ஒரு சொகுசு தன்மையான பொருட்கள் மூலியமாக சம்பாதிக்கிறது, ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி உங்களை நகர்த்துறது, சைடு இன்கம் பார்க்கறது, பார்ட் டைம் ஜாப் பார்க்கறது, ஒரு ஆன்லைன் மூலியமாக சம்பாதிக்கிறது, ஒரு விஷயத்தை வந்து புரோக்கரேஜ் மூலமாக பேசி நாலு உண்மையும் நாலு பொய்யையும் கலந்து பேசி ஒரு பார்வை கிடைக்குது, ராகம் வந்திருக்கு. நாலு உண்மை நாலு பொய் இது ரெண்டுத்தையும் கலந்து பேசி அதன் மூலியமாக ரெண்டு வருவாய் ஈட்டுவது.
அந்நிய அமைப்புகள் மூலியமாக ஒரு சில நபர்கள் பணத்தை சம்பாதிப்பது, அந்நிய அமைப்பு, புரியுதுங்களா? அதே போல் ஷார்ப்பாக பேச வேண்டிய விஷயத்தை பேசி ஷார்ப்பாக பணத்தை சம்பாதிக்கிறது. இந்த மாதிரியான இந்த பேச்சு, வாக்கு, வாக்குஸ்தானம், பணம், ராகு, புதுமை, பொய், உண்மை கலந்து, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில விஷயங்களை ஒரு சில நபர்கள் நம்ப வச்சு இதெல்லாம் கலந்த அமைப்புகளை தான் ஒரு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியை பெற்றுத்தரும் ராகு. எப்படியா இருந்தாலும் பண விஷயத்தில் இந்த ராகு மகர ராசி நபர்களை கீழே இறக்கி விட்டுடாது. புரியுதுங்களா? ஒரு சில நபர்கள் சொந்தமாக பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சில நபர்கள் அடுத்தவர்கள் பணத்தை வைத்து அதை வந்து ஒரு ரொட்டேஷன் அமைப்புகளை பண்ணி நீங்கள் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழிகளும் இருக்குது. இதெல்லாம் உயிரற்ற காரகத்துவத்தில் பணம் சம்பாதிக்கிறதுன்னு மெயின் வழி. இதெல்லாம் ராகு கொடுக்கும். அதே போல் உயிரற்ற விஷயங்கள்ல தான் இந்த ராகு வந்து பொருளை ஈட்டும். அசையும் அசையா சொத்துக்கள் வழியில் பணத்தை சம்பாதிக்கிறது. அப்படி உயிர் காரக அமைப்புகள், குடும்ப விஷயங்கள், குடும்ப உறுப்பினர்கள், உயிர் காரகத்துவ விஷயங்கள். மனிதன் உயிர் உள்ளது, கால்நடைகள் உயிர் உள்ளது, குடும்பத்தில் நாலஞ்சு பேர் இருக்கிறோம், அவங்கெல்லாம் உயிர் உள்ளவங்க தான். ஸோ உயிர் உள்ள விஷயத்தில் நன்மை செய்யாது, பிரித்து வச்சிரும், தள்ளி வச்சிரும், தூரமாக போக வச்சிரும். எங்கேயாச்சும் போய் பணத்தை சம்பாரிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இல்லை குடும்பத்திலே உட்காந்துருப்பீங்க, ஃபுல்லாக ஆன்லைன்லேயே மூழ்கி படுத்து கிடந்து அங்கேயே பணத்தை சம்பாதிப்பீங்க. வீட்டில் உள்ளவங்கள ஒருத்தங்களும் கண்டுக்க மாட்டீங்க. ஸோ அவங்கள விட்டு தனியாக செப்பரேட்டாக வந்துடுவீங்க. உயிர் காரகத்துவத்தில் இந்த ராகு குறிப்பாக குடும்ப உயிர் காரக அமைப்புகளில் பீப்புள் நம்மளை தான் ஆடு மாடு கோழி வீட்டில் உள்ள உயிர் விஷயத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபாடு பற்றுதல் இதெல்லாம் இருக்கவே இருக்காது. இன்னும் சொல்ல போனால் வீட்டில் உள்ள இந்த ஆடு மாடு கோழி இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதை சேல்ஸ் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கான வழியை கொடுத்துருவோம் ராகு. கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, கால்நடைகள் வளர்ப்பு, நாய் வளர்ப்பு, இதெல்லாம் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழியை கொடுத்துரும். உயிரை வந்து மதிக்காது. மதிக்காத வகையில் அதை வந்து ஒரு உயிரற்ற பொருள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு வந்துடும். இதுதான் ராகு இப்படி தான் செய்ய போகுது. இதை நீங்கள் வந்து பல விஷயத்தில் புரிஞ்சிக்கலாம். நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக ரெண்டு மூணு விஷயத்தை பேசியிருக்கேன். இப்போ கேது எட்டுக்கு வருது. எட்டுக்கு வர்றதுனால அரசாங்க ரீதியாக அதிகாரிகள் ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வாய்ப்பு குறைவு. புரியுதுங்களா? அரசாங்க ரீதியாக, அரசியல் ரீதியாக, உயர்மட்ட அதிகாரிகள் தொடர்பு ரீதியாக, ஒரு பவரான அமைப்புகள் ரீதியாக இது எதுவுமே உங்களுக்கு பயன் கிடைக்காது. அந்த அந்த ரேஞ்சில் இருந்து கிடைக்காது. புரியுதுங்களா? அதே சமயம் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க, ஓப்பனிங்கே உங்களுக்கு வந்து தடுமாற்றம் வருது. அப்போது ஓப்பனிங்கே ஒரு தடுமாற்றம், ஒரு சகுனம் மாதிரி உங்களுக்கு வருதுன்னா அது வந்து ஒரு கெடுதலாக நடக்குமா, இல்லை கெட்ட சகுனம் கெடுதலாக நடக்கிற மாதிரி இருக்குது, இல்லை இழுக்குது, இழுபறியாக இருக்குது, இது சரியாக வர்ற மாதிரி தெரியல அப்படின்னு டவுட் வந்துச்சுன்னா, அதில் உள்ள ஏ டு இசட் தெரிஞ்சிச்சின்னா, டவுட் வந்துச்சுன்னா அதோட முடிச்சுட்டு கட் பண்ணிவிட்டு வெளில வந்துடணும். ரொம்ப இழுத்துட்டு நீங்களும் உள்ளே போகக்கூடாது. ஒரு விஷயம் ஆரம்பத்திலே உங்களுக்கு வந்து தடையாக இருக்குது, தடுப்பாக இருக்குது, ஒரு சிரமத்தை கொடுக்குது, இழுபறியாக இருக்குது, முன்னுக்கு பின் முரணாக இருக்குது அப்படிலாம் இருந்துச்சுன்னா அந்த விஷயத்தை ஆரம்பத்திலே கட் பண்ணிட்டு வெளில வந்துடலாம். அதையே பிடிச்சி தொங்கி இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு போகிறது வீண் முயற்சி ஆகும். அந்த முயற்சி ரிவர்ஸ் அடித்து உங்களை காலி பண்ணிடும். புரியுதுங்களா? ஒரு கடலில் நடுக்கடலில் போய் மாட்டின மாதிரி ஆகிடும். அப்படியே கரையிலே இருந்தீங்கன்னா அந்த அலையோட வெளில வந்துடலாம். ஸோ எதையுமே ஆரம்பத்தில் சின்ன சின்னதாக ஒரு பிகினிங்லேயே ஒரு டெஸ்ட்டு வச்சு பாருங்கள், இதெல்லாம் நமக்கு ஓகேவாமா ஆகாதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு தெரிஞ்சுங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாச்சும் புலப்படவில்லை என்றால் உங்களோட சொந்த ஜாதகத்தை ஒரு அஸ்ட்ராலஜி ரீதியாக அக்கு வேற ஆணி வேறாக உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணி ஜாதக ரீதியாக என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியரன்ஸ் கிடைக்கும். இப்படி தான் மகர ராசி நபர்கள் அடுத்த ஒரு வரக்கூடிய காலகட்டத்தை மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்க.